சுச்சக்ர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாத்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் 56வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, அரக்கர்கள் அடுத்த அணிய ஆடையே இல்லை என்னும்படி எல்லா ஆடைகளையும் கொண்டு வந்து ஹனுமானுடைய வாலிலே சுற்றி விட்டார்கள். இப்போ ராவணன் என்ன சொன்னான்னா, இப்பா இந்த வாலால தான் எங்களெல்லாம் கட்டி போட்டிருக்கான், இந்த வால்லேருந்து இவன் எங்களை ரிலீஸ் பண்ணணும்னா இருக்கிற ஆடைகளை கொண்டு இப்பவே வாலுக்கு நெருப்பு வச்சிருங்கோ, வால் முழுக்க நீங்க மொத்தமாக சுற்ற வேண்டும் என்றால் அதெல்லாம் சாத்தியம் இல்லை, இந்த வாலை முதல்ல எரிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் நாங்கள்லாம் பிழைக்கலாம், அதனால வால்ல தீ வச்சிருங்கோன்னு நானும். அதனால அரக்கர்கள்லாம் என்ன பண்ணார்கள், முழு வாலையும் சுத்த முடியல, பாதி வாலைத்தான் சுற்றி இருக்கிறார்கள். அதுல எண்ணெயை கொட்டி அந்த அரக்கர்கள் எல்லாம் ஹனுமானுடைய வாலிலே இப்போது தீ வைத்து விட்டார்களாம். இப்ப தீ வச்சதும் ஹனுமான் என்ன பண்ணார், அதைத்தான் 56வது ஸ்லோகத்தில் வில்லூர் சுவாமி வர்ணிக்கிறார். இதுவும் சரமா சீதைக்கு பிளாஷ்பேக்கா சொல்றா. ஹனுமான் என்ன தெரியுமா பண்ணா, வால்ல நெருப்பு வச்சா, வால்ல நெருப்பு வச்சதும் கிடு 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 என்று அந்த வாலை சுழற்றினார். அதுல கட்டியிருந்த அரக்கர்கள் எல்லாம் முதல்ல ரிலீஸ் பண்ணார். அரக்கர்கள்லாம் என்ன நினைச்சானா, ஓஹோ நம்மளை பார்த்து பயந்துட்டார் ஹனுமான், வால்ல நெருப்பு வச்சதும் தூண்ல கட்டி இருக்கிற நம்மள வாலாலேயே ரிலீஸ் பண்ணிட்டாருன்னு நினைச்சார். ஆனா அவளுக்கு தெரியல, மொத்தமா கூண்டோட எல்லாரையும் அழிப்பது போல மேல நெருப்பு வைக்க போறாருன்னு அவளுக்கு தெரியல. அதனால வால்ல இருந்து எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிட்டார் ஹனுமான். ஆஹா ரிலீஸ் பண்ணிட்டாருன்னு அரக்கர்கள் நினைச்சாலாம். அப்ப ஹனுமான் அடுத்து என்ன பண்ணாருங்கிறது தான் இந்த 56வது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் ஹனுமான் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். இப்ப சீதையே இந்த வரலாற்றை ராமனிடம் எடுத்து சொல்கிறாள். ஹனுமானுடைய வாலிலே துணியை சுத்தி எண்ணெயை கொட்டி தீ வச்சா. உடனே ஹனுமான் என்ன பண்ணார்? ஸ்லோகம்: ஏதச்சாபி ந யத்ர நாம ந நிஷா சம்ராஜதேஸ்மின் புரே வாலாக்னேர் ஜ்வலனேன ஹந்த சததம் திருஷ்யம் திவைவா பவத் இத்யேவம் சரமா கிரா மம மதிர் மக்னா முதாம் சாகரே சீதாயா இதி தே முகே கில கிரா மந்தஸ்மிதம் வர்த்ததே. இப்போ சரமா சீதைகிட்ட சொன்னாலாம், ஏத்தச்சாப்பின எத்திர நாம ந நிஷா. இந்த ஹனுமான் என்ன பண்ணிட்டார், இதையும் கேளு சீதா, ஏத்தச்ச அப்பி இதையும் கேளு. இவர் என்ன தெரியுமா பண்ணார், வால்ல நெருப்பு வச்சான். நெருப்பு வச்சதும் வாளால எல்லாரையும் தூணோட கட்டியிருந்தார். அவளெல்லாம் அப்படியே வாழை அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டே வந்தார். தப்பிச்சிட்டோன்னு அரக்கர்கள்லாம் நினைச்சா. ஆனா ஹனுமான் மொத்த இலங்கைக்கும் அந்த வாலில் உள்ள தீயை அப்படியே டிரான்ஸ்பர் பண்ணி மொத்த இலங்கைக்கும் தீ வைக்க தொடங்கினார். ராவணனுடைய அரண்மனை என்ன, அவனை சார்ந்து இருக்கக்கூடிய தீய அரக்கர்களின் அரண்மனை என்ன, அங்கெல்லாம் அப்படியே நெருப்பு வச்சுட்டே போறார். ஹனுமானுடைய வால்ல வச்ச நெருப்புன்னா அது மொத்த இலங்கையும் எரித்து கொண்டு வருகிறது. அதனால என்ன பண்ணிட்டாராம், எத்தனை நாம ந நிஷா சம்ராஜ தேஸ்மின் புரே, இனி இலங்கையில் இரவே இல்லாதபடி பண்ணிட்டாராம்.
நிஷானா இரவு, எத்திர நாம ந நிஷா, இனி இலங்கையில இரவு பொழுதே இருக்கக்கூடாது, எப்போதும் பகல்னு ஆக்கிட்டாராம். ஏன் அப்படி செய்யணும்? இத முன் ஸ்லோகத்தை கேட்டால் உங்களுக்கு புரியும். அரக்கர்கள் என்ன பண்ணா தங்களுடைய எல்லா ஆடைகளையும் கொண்டு வந்து ஹனுமானுடைய வால்ல சுத்திட்டா அடுத்து அணியறதுக்கு ஆடையே இல்லை, அதனால பகல்ல இனிமே நாங்க வெளியிலேயே வரமாட்டோம்னு அவன் முடிவெடுத்துட்டா. இரவில் தான் நடமாடுவார்கள். நிஷாச்சரர்கள், அரக்கர்கள் நிஷாச்சரர்கள், இரவில் நடமாடுபவர்கள்னு பெயர் பெற்றான்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப ஹனுமான் என்ன பண்ணாராம், நீங்க இரவுல தானே நடமாடுவேள், பகல்ல நடமாட மாட்டேன் இல்லையா, உங்களுக்கு இனிமே இரவே இருக்காதுன்ட்டாராம். ஏன்னா தன்னுடைய வாலில் உள்ள தீயால் மொத்த இலங்கையும் எரித்து பளபள பள பளன்னு இலங்கை எரிஞ்சுன்னு இருக்கு. அப்படி பளபள பள பளன்னு எரிஞ்சுன்னு இருக்குன்னா அதை எப்படி நீங்க இரவு பொழுதுன்னு சொல்ல முடியும்? அதனால மொத்த இலங்கையும் பகல் போல் பிரகாசிக்க தொடங்கியது. அதனால சம்ராஜ தேஸ்மின் போரா, பகல் நேரத்துல எப்படி ஜம்முன்னு ஒளி வீசுமோ அது போல இலங்கை முழுக்க அப்படி ஒளி வீசின்னு இருக்கான். அதனால இனிமே என்ன அர்த்தம், அரக்கர்கள் யாராலையும் வெளியிலேயே நடமாட முடியாதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பண்ணிட்டார் ஹனுமான். வாலாக்னேர் ஜுவலனேன ஹந்த சததம், அந்த வால்ல மட்டும்தான் அவன் நெருப்பு வச்சான். ஆனா அந்த அக்னியின் ஒளியை மொத்த இலங்கைக்கும் அப்படியே டிரான்ஸ்பர் பண்ணி திருஷ்யம் திவைவாபவத்து, எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கையை பார்த்தால் சூரியன் தேர்ந்து கூட அவ்வளவு ஒளி வராதான். இந்த ஹனுமான் வச்ச நெருப்புல இருந்து அப்படி ஒரு ஒளி வந்துருத்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த திருடனுக்கு தேள் கொட்டின கதம்பம், அரக்கர்கள் வீட்டுக்குள்ள இருந்தா நெருப்பு எரிச்சுடுறது அது பெரிய ப்ராப்ளம். வீட்டை விட்டு வெளியில வரலான்னா அடுத்த அணி ஆடை இல்லை, வெளியில வரவும் வெக்கமா இருக்கு. அந்த ஒரு நிலையை அரக்கர்களுக்கு ஏற்படுத்தி வச்சுட்டாராம். அதனால மொத்தமா நெருப்பு கொழுந்து விட்டு எரிவதை பார்த்தால் இலங்கை முழுவதும் பகல். பகல்னா அரக்கர்களுக்கு வெளியில வரத்துக்கு வெக்கமா இருக்கு, பயமா இருக்கு. சரி, வீட்டுக்குள்ள இருக்கலாம்னா வீடெல்லாம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, தாங்களும் எரிஞ்சு போயிடுவோமோன்னு பயமா இருக்கு. இந்த ரெண்டுங்கட்டான் நிலைக்கு அரக்கர்களை தள்ளிவிட்டார் ஹனுமான். இத்யேவம் சரமாகிரா, சீதை சொல்றா, இவ்வாறு சரமா என்னிடம் சொன்னால் அதை கேட்டதாலேயே மம மதிஹி மக்னா முதாம் சாகரே, இதை கேட்டு என்னுடைய உள்ளம் ஆனந்த கடலில் மூழ்கியது. அப்பா, ஹனுமானுக்கு ஏதோ ஆபத்து விளைவிக்கணும்னு ராவணன் நினைச்சான். ஆனா ஹனுமான் மொத்த இலங்கைக்குமே தீ வச்சுட்டானேன்னு சொல்லி அவனுடைய பிரபாவத்தை எண்ணி நான் ஆனந்த கடலில் மூழ்கினேன் என்று Rama இப்ப சீதை உங்ககிட்ட சொல்றா. சீதாயா இதி தே முகே கிலகிரா மந்தஸ்மிதம் வர்த்ததே, சீதை அதை சொல்ல சொல்ல அதை கேட்டு உன் முகத்தில் புன்னகை வளர்ந்து கொண்டே போனதே Rama. அந்த வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய புன்னகை அடியோங்களை காக்கட்டும்னு பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. இப்ப ஸ்லோகத்தின் மொத்த கருத்து என்னன்னா, ஹனுமானுடைய வால்ல அரக்கர்கள் தீ வைத்தார்கள். அவருடனே என்ன பண்ணார், வாலில் உள்ள நெருப்பை கொண்டு மொத்த இலங்கைக்கும் தீ வச்சுட்டார். தீ வைத்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த அக்னி, அதன் ஒளி, அந்த நெருப்பின் ஒளியாலே மொத்த இலங்கையும் பகல் போல் ஒளி வீசும்படி பண்ணிட்டார். நெருப்பை பார்த்து பயந்து வீட்டை விட்டு வெளியில ஓடுறதா, அல்லது பகலாக இருக்கிறதே, போன ஸ்லோகத்துலதான் நிசாச்சரர்கள் இரவில் மட்டுமே நடமாடுபவர்கள்னு அரக்கர்களை பண்ணிட்டார் இவர். அடுத்து ஆடை கூட இல்லை, அப்போ வெட்கப்பட்டுண்டு வெளியில போக முடியாம இருக்கா.
பயத்தினால வீட்டுக்குள்ள இருக்க முடியாம இருக்கா. இப்படி பயம் வெப்பம் ரெண்டையும் கொடுத்து மொத்த இலங்கையிலும் இனி இரவே இல்லை பகல்தான் எப்பொழுதும் என்னும்படியாக மொத்த இலங்கைக்கும் தீ வச்சுட்டாரே. அந்த மாதிரி தீ வைத்தான் ஹனுமான். இதை சரமா சீதையிடம் சொல்ல, அதை சீத்தை ராமனிடம் சொல்ல, அதை கேட்டு ராமன் புன்னகை செய்தான். அதனால இலங்கைக்கு எப்போதுமே பகல் என்பது போல மொத்தமா தீ வச்சு ஒளி வீச வச்சுட்டார், ஒளிர வச்சுட்டார் ஹனுமான் என்பது கருத்து. இங்கே அந்த மூன்று விஷயங்கள். ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்ன? முதல் விஷயம், புன்னகைக்கு காரணம் என்னன்னா, ஹனுமான் இலங்கைக்கு எப்போதும் பகலை கொடுத்தான். ஏன்னா இலங்கையை அரக்கர்கள் பூமிங்கிறோம். எப்போதுமே அரக்கர்கள் இருக்கக்கூடிய இடம் என்று சொன்னால் அதை பொதுவாகவே ஒரு டார்க் சைடுன்னு சொல்லுவா. அதனாலதான் பாருங்களேன், யாராவது ஒருத்தர் ஒரு தீய குணத்தோடு இருந்தா அது அவரோட dark face, dark side of that பர்சன்ங்கிறோம். அப்போ தீயவர்கள் இருக்கக்கூடிய இடம்ங்கிறது டார்க்கா இருக்கும். ஹனுமான் என்ன பண்ணிட்டார்னா, அங்க டார்க்னஸே இனிமே கிடையாது, எப்போதுமே பிரைட் தாங்கும்படியாக அவ்வளவு தீயை வைத்து ஒளியை கொடுத்து விட்டானே. அப்போ டார்க் பீப்புள், டார்க்னா உடனே நிறம்னு தப்பா புரிஞ்சுக்க வேண்டாம், இருளை மீன் பண்றோம். ஏன்னா எங்கேயாவது நம்ம வார்த்தையை தப்பா புரிஞ்சுட்டோம்னா கான்டெக்ஸ்டே மாறி போயிடும். இருள் என்பது வேறு, கருமைங்கிறது வேற. ராமனே கருப்பு தான். ஆனா இங்க நாம டார்க்னு சொல்றது டார்க்னஸ் ஆஃப் இக்னோரன்ஸ் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த அறியாமை இருட்டு என்பது போல தீயவர்கள் என்னும் இருள் இருக்கும் பகுதியிலே இவர் நெருப்பை வைத்து ஒளியை தந்து விட்டார். அதுவும் அந்த ஒளி எப்போதும் இருக்கும்படி பண்ணிட்டார். அதை நினைச்சு ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். அதாவது எப்போதும் அந்த தீ எரியறதுன்னா தாத்பரியம் என்னன்னா, ஹனுமான் வச்ச நெருப்பை அவ்வளவு எளிதில் அணைக்க முடியலையாம். அதனால இரவோ பகலோ எந்த நேரம் இருந்தாலும் அந்த நெருப்பு பாட்டுக்கு எரிஞ்சுட்டே இருக்கு. எவ்வளவுதான் தண்ணீரை கொண்டு வந்து கொட்டினாலும் அது அணைய மாட்டேங்கிறது. அந்த மாதிரி அதனால இரவு பகல் எல்லாமே அவளுக்கு ஒண்ணுதான், ஒரே நெருப்பு எப்போதும் ஒளி வீசின்னு இருக்கு. அந்த மாதிரி ஹனுமான் பண்ணிட்டார்னு தாத்பரியம். அதை நினைச்சு ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்னன்னா, இருளுக்கே ஒளி தருபவர் ஹனுமான். இலங்கை இருள் சூழ்ந்து தீயவர்களால் சூழப்பட்டு இருந்தது. அங்க நெருப்பு மூலம் ஒளி தந்தார் அல்லவா? அதுபோல் நாமும் அறியாமைங்கிற இருள்ல இருக்கோம். ஹனுமானை நாம் வழிபட்டால் நமக்கு ஞானம் என்ற ஒளியை தந்து அந்த ஒளி எப்போதும் மாறாதபடி, இலங்கைக்கு தீ வச்சார்னா இரவோ பகலோ எரிஞ்சுட்டே இருக்கு, அணைக்க முடியல. அதுபோல் அணையாத ஞான விளக்கு, நந்தா விளக்கு என்று சொல்வோம், அழியாத விளக்கு. அப்படிப்பட்ட நந்தா விளக்கான ஞானத்தை நம் புத்தியிலே ஏற்றி வைப்பவர் ஹனுமான். அந்த குணத்தை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம். இனி இதை ரசிக்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன பலன்னா, நல்ல ஞானம் வளரும், குறையாத ஞானமாக ஒளி வீசும். அதனால குழந்தைகள் எல்லாம் சொல்றோம் இல்லையா, பிரைட் ஸ்டூடெண்டா வரணுங்கிறோம். அந்த பிரைட்னஸ் ஒரு தேஜஸோடு நல்ல மாணவர்களாக கல்வியிலே சிறந்து விளங்குவதற்கு வாங்கோ இந்த ஸ்லோகத்தை அனுபவிப்போம். ஏதச்சாபின யத்ர நாமன நிஷா சம்ராஜதேஸ்மின் புரே வாலாக்நேர்ஜ்வலனேன ஹந்த சததம் திருஷ்யம் திவைவா பவத் இத்யேவம் சரமாகிரா மம மதிர்மக்னா முதாம் சாகரே சீதாயா இதி தே முகே கிலகிரா மந்தஸ்மிதம் வர்த்ததே என்று தினமும் சொல்லுவோம். அனுமனுடைய அருளாலே ஞான ஒளி பெற்று இன்புறுவோம். நன்றி, வணக்கம்.